ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வனத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆன்லைன் இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ திட்ட உதவியாளருங்கிற கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் உங்களுக்கான சம்பளம் வந்து இருக்கும். இது இல்லாமல் ஹெச்ஆர்ஏ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். ஸோ ஆன்லைன் மோட்லேயே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டென்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification Apply Links நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ சக்கானில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. Salim Ali centre for ornithology and natural ஹிஸ்ட்ரியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தோன்னா Ministry of Environment Forest and Climate Change department கீழே வந்து வந்திருக்கு. ஸோ வனத்துறை டிபார்ட்மெண்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கேருந்து கொடுத்துருக்காங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் அப்ளிகேஷனோட டெட்லைன் வந்து பாருங்கள் டென்த்து ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து டென்த்து ஜூலை தான். ஸோ வேரியஸ் பொசிஷனில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரியிலே வந்து பாருங்கள் ecology category, so zoology category கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரிசர்ச் அசோசியேட் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து லைஃப் சயின்ஸோ இல்லைனா என்விரான்மெண்டல் சயின்ஸில் வந்து பாருங்கள் நிறைய டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. Zoology, wild life biology, wild life science, conservation biology, so உங்களுக்கு biodiversity studies, forestry, ecological science இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஏதோ ஒன்று நீங்கள் எடுத்து படிச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து டிசரபிள் குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது வந்து உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா முன்னுரிமை தருவாங்க, கம்பல்சரி கிடையாது. ஸோ உங்களுக்கு ஏஜ் வந்து பாருங்கள் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். இது இல்லாமல் ஹெச்ஆர்ஏ ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து வரும். அடுத்து ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரி வந்து பாருங்கள் ஜுவாலஜி கேட்டகரி. இதுக்கு நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் ஜுவாலஜியோ இல்லை எர்த் சயின்ஸோ இல்லைனா வந்து என்வரன்மெண்டல் ஜியோகிராஃபியோ இல்லைனா ஜியோ சயின்ஸோ என்வரன்மெண்டல் சயின்ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எலிஜிபிள். முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ரிசர்ச் சொசைட்டி கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஹெச்டியில் வந்து பாருங்கள் லைஃப் சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதில் வந்து zoology, wild life biology, wild life science, conservation biology, biodiversity studies, ecological science இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ப்ராஜெக்ட் அசோசியேட்லேயே வந்து பாருங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து நீங்கள் எம்எஸ்சி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு லைஃப் சயின்ஸ், அதில் வந்து என்வரன்மெண்ட் சயின்ஸில் வந்து ஏதோ ஒரு சப்ஜெக்ட் இதில் கொடுத்துருக்கிற மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கீழே வந்து பாருங்கள் கிளிக் ஹியர்னு கொடுத்து இங்கே அப்ளை லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அதில் போய் நீங்கள் கரெக்டாக வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்கள் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டட் காப்பியாக நீங்கள் ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப் ஃபைலாக நீங்கள் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா கீழே வந்து சைன் பண்ணிடுங்க. ஜெராக்ஸில் வந்து சைன் பண்ணி அதை வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணி பிடிஎஃப் ஃபார்மேட்டில் மாற்றி அதை வந்து பார்த்தோன்னா இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா இதில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள் ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் வெரிஃபிகேஷன் அப்போ மட்டும் தான் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தடுனா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஆன்லைன் இன்டர்வியூ வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எக்ஸாம்லாம் கிடையாது, ஆன்லைன் இன்டர்வியூ மட்டும். ஸோ அந்த இன்டர்வியூ வந்து எப்படி வந்து உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து பண்ணுவாங்கன்னா ஸோ நீங்கள் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்கும் வந்து இமெயில் வழியாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து வரும். என்னைக்கு இன்டர்வியூ எல்லாமே வந்து அதில் வந்து உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து இமெயில் ஐடி வந்து கரெக்டாக கொடுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து கரெக்டாக வந்து வரும். ஸோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதேமாதிரி வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ரெண்டு பொசிஷனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏஜ் நான் சொன்ன பதிலாக தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அது இல்லாமல் ஏஜில் வந்து ரிலாக்ஷன் இருக்குது. அதாவது S C, S T, so P W D category, female கேட்டகரிக்கெலாம் அஞ்சு வருஷம் உங்களுக்கு அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பாருங்கள். இந்த Notification அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.